அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அருமையானவர்களே, அல்லாஹ்வுடைய அளப்பெரும் கருணையினால் ஃபிக்ஹுஸ் ஸுன்னா நூலில் நூற்றி பதினான்காவது பாடத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். நிறைவான ஈமானை, இஹ்லாஸை, இறையச்சத்தை, ஹில்மை, நற்குணங்களை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தருள்வானாக. நாம் படிக்கிற பாடங்களின் நற்பயனை அல்லாஹ் இம்மையிலையும் நாளை மறுமையிலையும் நிறைவாக தருவானாக. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த காரியங்கள்லாம் எந்தெந்த காரியங்களை எல்லாம் எடுத்து நடக்க சொன்னார்களோ அந்த காரியங்களை எல்லாம் எடுத்து நடப்பவர்களாகவும், அவர்கள் தடுத்த காரியங்களை எல்லாம் தவிர்ந்திருப்பவர்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையில் சோனத்தில் நாயகத்தோடு நாயகத்தின் குடும்பத்தார்களோடு நாமும் குடும்பத்துடன் இருக்க அல்லாஹ் கிருபை செய்வானாக. நூற்றி பதினான்காவது பாடமாகிய இந்த பாடத்தில் நாம் பார்க்க இருக்கின்ற விஷயம் என்னவென்று சொன்னால், நோன்பு என்கிற பொது தலைப்பின் கீழ் நாம் சில உட்தலைப்புகள், சில விஷயங்களை பார்த்து வருகிறோம். யாருக்கு நோன்பை விட அனுமதி இருக்கிறது என்பதை சென்ற பாடங்களில் தொடராக நாம் பார்த்து கொண்டே வருகிறோம். அந்த சென்ற பாடத்தினுடைய தொடர்ச்சி சிறிதளவு இந்த பாடத்தில் நாம் பார்க்க இருக்கின்றோம். அதனை தொடர்ந்து யாருக்கு நோன்பை விட அனுமதி இருக்கிறது என்பதனுடைய இறுதி கட்டத்திற்கு நாம் வந்திருக்கிறோம். அந்த இறுதி செய்தியை பார்த்து முடித்துவிட்டு அதனை தொடர்ந்து நோன்பு நோற்க தடுக்கப்பட்ட நாட்கள் அது குறித்த விவரங்களை நாம் பார்க்க இருக்கிறோம். வாருங்கள், பாடத்திற்கு உள்ளே செல்வோம். நாம் சென்ற பாடத்தினுடைய தொடர்ச்சியை முதலில் பார்ப்போம். மை யஜிபு அலைஹில் ஃபித்ரு, யாரின் மீது நோன்பை விடுவது கடமையோ, வல் கலாவு மகன், நோன்பை விடுறதோடு அதை கலாவும் செய்யணும் அப்படிங்கிற ஆள் யார் அப்படிங்கிறது தான் இன்றைய பாடத்தினுடைய தலைப்பு. யாருக்கு நோன்பை விடுறதும் கட்டாயம், அதே நேரத்தில் அந்த நோன்பை இன்னொரு நாள் நோன்பு நோற்பதும் கட்டாயம். இது சென்ற பாடங்கள்ல நம்ம பார்த்த செய்திகள் என்ன அப்படின்னு கேட்டா, யாருக்கு நோன்பை விடுறதுக்கு அனுமதி, அவங்க அதே நேரத்தில் கலாவும் செய்யணும் அப்படிங்கிற நிலையில் உள்ளவங்க யார் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அது மாதிரி நோன்பை விடுறதுக்கு அவங்களுக்கு அனுமதி இருக்குது, அதே நேரத்தில் அதற்கு அவங்க பரிகாரம் செய்யணும், ஒரு ஏழைக்கு உணவு கொடுக்கணும். இதெல்லாம் கடந்த பாடங்களில் நாம் பார்த்த செய்தி. ஆனால் நோன்பை விடுறதுக்கு அனுமதி என்பதை விட நோன்பை விடுறது அவசியம், கட்டாயம். அதே நேரத்தில் அவங்க வேறொரு நாள் அந்த நோன்பை வைத்தாக வேண்டும் என்பதும் கடமை. அப்படிங்கிறது யாரெல்லாம் அப்படிங்கிறத இன்றைய பாடத்தில் நாம் பார்க்க போகிறோம். மார்க்க சட்ட அறிஞர்கள் எல்லாம் இந்த விஷயத்துல ஒத்து வர்றாங்க. அதாவது மாதவிடாய் பெண், அதே மாதிரி பேர்கால தீட்டுள்ள பெண்கள், இந்த இருவரின் மீதும் நோன்பை விடுறது அவசியம். அவங்களுக்கு இலகு கஷ்டம் இதெல்லாம் பார்க்கக்கூடாது. அவங்க தூய்மை இல்லாமல் இருக்கிறார்கள் என்கிற காரணத்தினால் நோன்பை விடுறது அவசியம். அதே நேரத்துல வேறொரு நாள் அவங்க நோன்பை நோற்க வேண்டும், அது அவங்க மேல கட்டாயம். அதை மீறி அவங்க நோன்பு நோர்த்தால் அது ஹராம். அந்த நோன்பு செல்லுமா என்றால் சேர செல்லாது. எப்படி இருந்தாலும் அவங்க வேறொரு நாள்ல நோன்பு நோற்றே ஆக வேண்டும் என்பதுதான் மார்க்க சட்ட அறிஞர்களுடைய ஒருமித்த கருத்து. இத்தஃபகல் ஃபுகஹாஹு, மார்க்க அறிஞர்கள் ஒன்றுபட்டிருக்கிறார்கள். அலா அன்னஹு, நிச்சயமாக ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டா, யஜிபுல் ஃபித்ரு, நோன்பை விடுவது கட்டாயம், அவசியம், வாஜிப். ஹலல் ஹாயிலி, மாத தீடா தீட்டு உள்ள பெண்ணின் மீது. ஒன் நுஃபசாயி, அதாவது பேர்கால தீட்டுள்ள பெண்களின் மீதும், மாதத்தில மாத தீட்டுள்ள மாதவிடாய் உள்ள பெண்களின் மீதும் நோன்பை விடுவது அவசியம், வாஜிப். வ யஹ்ருமு, மேலும் ஹராமாக ஆகும், அலைஹிமா, இவ ரெண்டு பேரும் மீதும். மாதவிடாய் உள்ள பெண்ணு, பேர்கால தீட்டுள்ள பெண்ணு, இவங்க மேல நோன்பை இவங்களை ரெண்டு பேர் மீதும் ஹராமாக ஆகும். அஸ்ஸியாமு, நோன்பு நோற்பது ஹராம். வயிதா சாமதா, இவ்விருவரும் நோன்பு நோற்றால், லா யசிஹ் சௌமுஹுமா, இவ் ரெண்டு பேருடைய நோன்பும் கூடாது. வ யகஉ பாத்திலன், வீணான நிலையில்தான் அது நிகழும். வஹலைஹிமா, அவர் ரெண்டு பேரின் மீதும் இருக்கிறது. கலாவு மா ஃபாத்தஹுமா, அவர் ரெண்டு பேருக்கும் தவறி போனதை அவர்கள் நிறைவேற்ற வேண்டும் என்பது அவர்கள் மீது இருக்கிறது. ஆதாரம் என்ன? ரவல் புகாரி, இமாம் புகாரி அவர்கள் அறிவிக்கிறார்கள். வ முஸ்லிமுன், இமாம் முஸ்லிம் அவங்களும் அறிவிக்கிறார்கள். அன் ஆயிஷத, ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களை தொட்டும் அறிவிக்கிறார்கள். காலத், ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறினார்கள், குன்னா, நாங்கள் ஆகிருந்தோம், நஹீலு, ஹைல் ஏற்படக்கூடிய பெண்ணாக நாங்கள் ஆகியிருந்தோம். அலா அஹதி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்துல நாங்கள் மாதவிடாய் பெண்ணாக இருந்தோம். ஃபனுமரு, நாங்கள் ஏவப்பட்டோம், பி கலாஇ ஸௌமி, நோன்பை வேறொரு நாளில் கலா செய்ய வேண்டும். மாதவிடாய் பெண்ணாக இருக்கும் பொழுது ரமலான் காலத்துல நோன்பை விட்டு விட்டு வேறொரு நாள்ல நோன்பை நோற்க வேண்டும் என்று நாங்கள் ஏவப்பட்டோம். வலா நுமரு, நாங்கள் ஏவப்படவில்லை, பி கலாஇ ஸலாத்தி, தொழுகையை கலா செய்ய வேண்டும் என்பது கொண்டு நாங்கள் ஏவப்படல. ரமலான் காத காலத்துல நோன்பை நாங்கள் விட்டு விடுவோம், தொழுகையை விட்டு விடுவோம், ஹைலாக இருந்தால், மாதவிடாய் பெண்ணாக இருந்தால். இதுல வந்து ஹைல் மட்டும்தான் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதே சட்டம்தான் மாதவிடாய் பெண்ணுக்குண்டான இந்த சட்டம்தான் பேர்காலத்திட்டுள்ள பெண்ணுக்கும் பொருந்தும் என்பதனால் இந்த இடத்துல நமக்கு ஆதாரமாக அமைகிறது. ஹைலுடைய பெண்ணாக இருக்கும் நிலையில என்ன சொன்னாங்க நபி அவங்க அப்படிங்கிற இந்த செய்தி நமக்கு ஆதாரமாக அமைகிறது. சரி, நோன்பை ரமலான் மாதத்துல விட்டுட்டு அதை கலா செய்ய சொல்லி திருப்பி ஏவு இருக்கிறாங்க. அதே மாதிரி தொழுகையை விட சொன்ன நபி அவங்க கலா செய்ய சொல்லி சொல்லலை. அதனால தொழுகைக்கு கலா என்பது இல்லை, நோன்பிற்கு கலா என்பது உண்டு. அப்போ விடுவதும் கட்டாயம், கலா செய்வதும் கட்டாயம் என்பது நமக்கு தெரிகிறது. முஸ்லிம்ல இந்த ஹதீஸ் வந்து முன்னூத்தி முப்பத்தி ஐந்தாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. அறுபத்தி ஒன்பதாவது ஹதீஸாகவும் இடம்பெற்றிருக்கிறது. அபூதாவுது அபூதாவுதுல இருநூத்தி அறுபத்தி மூணாவது ஹதீஸாக இந்த ஹதீஸ் வந்திருக்கிறது. அம்மா ரிவாயத்துல் புகாரி, இமாம் புகாரி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய அறிவிப்பாகிறது. ஃபலைச ஃபீஹா, அந்த அறிவிப்பில் இல்லை. இந்த ஹாவுடைய லமீர் வந்து ரிவாயத். லஃப்லு கலாயி சௌமி, நோன்பை கலா செய்வது என்கிற வார்த்தை இமாம் புகாரி அவர்களுடைய ரிவாயத்துல இல்லை. ஒஹிய புகாரி ரஹமத்துல்லா அலைஹி அவர்களுடைய அந்த ரிவாயத்து அறிவிப்பு என்பது பி ரக்மின் முன்னூத்தி இருபத்தி ஒன்று. சஹீஹுல் புகாரில இந்த ஹதீஸ் முன்னூத்தி இருபத்தி ஓராவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது.
அல்ஹம்துலில்லாஹ், தொழுகை நோன்பை விடுவது யாரின் மீதெல்லாம் அனுமதி, யாரின் மீதெல்லாம் கடமை, அந்த நோன்பை விடுவதனால் யார் யார் அதற்கான பரிகாரம் செய்ய வேண்டும், யார் யார் அந்த நோன்பை மீண்டும் ஒரு நாள் கலா செய்ய வேண்டும், திருப்பி நோற்க வேண்டும், இதை பற்றி உண்டான விவரங்களை எல்லாம் நாம் தெளிவாக பார்த்து விட்டோம். அடுத்து நாம பார்க்க போகிற செய்தி என்னவென்று சொன்னால், அல் ஐயாமுல் மன்ஹா அன்சியாமிஹா, நோன்பு நோற்பதை விட்டும் தடுக்கப்பட்ட நாட்கள். நோன்பு ரமலான் மாதம் முழுமையும் நோன்பு வைத்தே ஆக வேண்டும், அது நோன்புக்குரிய நாட்கள். அதற்கு பிறகு இப்பொழுது நோன்பை நோற்பதற்கு தடை செய்யப்பட்ட நாட்கள் என்னென்ன நாட்கள் என்பதைத்தான் இந்த தலைப்பின் கீழ் நாம் பார்க்க போகிறோம். ஹதீசுகள் எல்லாம் தெளிவாக வந்திருக்கிறது. ஹதீசுகள்ல எந்தெந்த நாட்கள் நோன்பு நோற்பது தடை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால் இந்த பாடத்துல அந்த ஹதீசுகளுடைய ஆதாரத்தின் அடிப்படையில தான் எந்தெந்த நாட்கள் நோன்பு நோற்கக்கூடாது என்பதை நாம் பார்க்க போகிறோம். முதல்ல பெருநாளில் நோன்பு நோற்பது தடை. பெருநாள் என்று சொன்னால் ரெண்டு பெருநாளையும் எடுத்துக்கொள்ளும், நோன்பு பெருநாளையும் எடுத்துக்கொள்ளும், ஹஜ்ஜு பெருநாளையும் எடுத்துக்கொள்ளும். ஈதுல் ஃபித்ர் என்கிற பெருநாளையும் ஈதுல் அல்ஹா என்கிற பெருநாளையும் எடுத்துக்கொள்ளும். அந்த நாள்ல நோன்பு நோற்பது தடை. அப்படி மீறி நோன்பு நோற்பது ஹராம் என்றுதான் இமாம்கள் ஒருமித்த கருத்தில் சொல்கிறார்கள். முதல்ல அந்த விஷயத்தை நம்ம பார்ப்போம். ஜா அத்தில் அஹாதீசு, ஹதீசுகள் வந்திருக்கின்றன. முசர்ரஹத்தன், தெளிவான நிலையில் வந்திருக்கின்றன. பின் நஹி, தடை என்பதை கொண்டு. அன் சியாமி ஐயாமின், சில நாட்கள் நோன்பு நோற்பது தடை என்பதை கொண்டு தெளிவான நிலையில ஹதீசுகள் எல்லாம் வந்திருக்கின்றன. நுபையினுஹா, அந்த ஹதீசுகளை நாம் இப்பொழுது தெளிவுபடுத்த போகிறோம். ஃபீமா எலி, வரக்கூடியவற்றில் அந்த பின்வருகிற விஷயத்துல நாம் இந்த ஹதீஸ்களை தெளிவுபடுத்த போகிறோம். நம்பர் ஒன், அன் நஹியு அன் சியாமி யௌமையில் ஹீதைனி, இரண்டு பெருநாட்களுடைய இரண்டு நாளின் நோன்பு நோற்பது தடை. அஜ்மஹல் உலமாவு, மார்க்க அறிஞர்கள் ஒருமித்த கருத்தில் இருக்கிறார்கள். அலா தஹரீமி சௌமி யௌமையில் ஹீதைனி, இரண்டு பெருநாட்களின் நாட்களில், இரண்டு பெருநாட்களுடைய இரண்டு நாட்களில் நோன்பு நோற்பது ஹராம் என்பதின் மீது உலமாக்கள் ஒருமித்த கருத்தில் ஆகிவிட்டார்கள். சவாவுன் அகான சௌமு ஃபர்வன் அம் ததவ்வஹன், அந்த மனிதர் நோக்கக்கூடிய நோன்பு ஃபர்லான நோன்பை நோற்றாலும் சரிதான், சுன்னத்தான நோன்பை நோத்தாலும் சரிதான்.
அவர் நான் சுன்னத்தான நோன்பை நோக்கிறேன் என்றாலும் அதுவும் தடை. இல்லைங்க, என் மேல கடமையா உள்ள ஃபரலான நோன்பை நான் நோக்கிறேன் என்று சொன்னாலும், அந்த ஃபரலான நோன்பை நான் கலா செய்கிறேன் என்று சொன்னாலும் அதுவும் தடை. காரணம் என்ன? லி கௌலி உமர் ரதியல்லாஹு உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவருடைய சொல் இருக்கிற காரணத்தினால். இன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நிச்சயமாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நஹா தடுத்தார்கள், அன் சியாமி ஹாதைனில் யௌமைனி, இந்த இரண்டு நாட்களினுடைய நோன்பை நபி அவர்கள் தடுத்தார்கள். ரெண்டு நாள் அப்படின்னு சொன்னா என்ன அப்படின்னு கேட்டா, ஒன்று அம்மா அறிந்துகொள் யௌமுல் ஃபித்ரி, ஈதுல் ஃபித்ருடைய நாள், நோன்பு பெருநாள். ஃபித்ருக்கும் மின் சௌமிக்கும், உங்களுடைய ஃபித்ர் என்பது யௌமுல் ஃபித்ர் தானே, நோன்பை விட வேண்டிய நாள் என்றே வருது. அதான் ஃபித்ர்னா நோன்பு திறப்பது. உங்களுடைய ஃபித்ர் என்பது மின் சௌபிக்கும், உங்களுடைய நோன்பில் இருந்து. அப்படி என்று சொன்னால் நோன்பை விடுவது என்பது அவசியம் என்பது தெரிகிறது. வ அம்மா யௌமுல் அல்ஹா, அறிந்து கொள்ளுங்கள், யௌமுல் அல்ஹா என்பது அதாவது ஈதுல் அல்ஹா பெருநாள் பெருநாளாகிறது. ஃபகுலு, நீங்கள் சாப்பிடுங்கள், மின் நுஸ்கிக்கும், உங்களுடைய குர்பானியிலிருந்து நீங்கள் சாப்பிடுங்கள். அன்னைக்கு சாப்பிட்றதுக்காக வேண்டி நோன்பை விட வேண்டும். அன்றைக்கு நோன்பு நோற்பது ஹராம். இங்க நோன்பை திறக்க வேண்டும். ரமலான் மாதம் முப்பது நாள் நோன்பிருந்த காரணத்தினால் அல்லது இருபத்தி ஒன்பது நாட்கள் நோன்பிருந்த காரணத்தினால், ஒரு மாத காலம் நோன்பிருந்ததனால் இன்றைய தினத்துல நோன்பை நோற்பது ஹராம், தடை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்தார்கள் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் இருக்கிற காரணத்தினால் ரெண்டு பெருநாட்கள்லையும் நோன்பு நோற்பது ஹராம். ரவாஹு அஹ்மத், இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மஹுல்லா அவர்கள் இந்த ஹதீஸை அறிவிக்கிறாங்க. வல் அர்பஹா, அர்பஹா என்று சொன்னால் நாற்பெரும் இமாம்கள். ஹதீஸு கலையில நாற்பெரும் இமாம்களாக கருதப்படக்கூடியவங்க யார் அப்படின்னு கேட்டா இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள், இமாம் முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள், இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள், இமாம் இப்னு மாஜா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். இந்த நான்கு இமாம்களும் இந்த ஹதீஸை அறி அறிவித்திருக்கிறார்கள். அதுதான் வல் அர்பஹா என்பதற்கான விளக்கம். புகாரியில இந்த ஹதீஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. ஓ முஸ்லிம், முஸ்லிம்ல வந்து ஆயிரத்தி நூத்தி முப்பத்தி ஏழாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. வத் திர்மிதி, திர்மிதியில எழுநூத்தி எழுபத்தி ஓராவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. இப்னு மாஜா, இப்னு மாஜாவில் இந்த ஹதீஸ் ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ரெண்டாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. வ அஹ்மத், முஸ்னத் அஹ்மதுல இரண்டாம் பாகத்துல ஐநூத்தி பதினோராவது பக்கத்துல இந்த ஹதீஸ் இடம்பெற்றிருக்கிறது.
சரி, நோன்பு தடை செய்யப்பட்ட நாட்கள் என்பதில் முதல்ல இரண்டு பெருநாட்கள் தடை என்பதை நாம் பார்த்து விட்டோம். அடுத்து நாம பார்க்க போறது என்ன அப்படின்னு கேட்டா, தடை செய்யப்பட்ட நாட்கள்ல இரண்டாவது ஐயாமு தஷ்ரீக்குடைய நாட்கள். ஐயாமு தஷ்ரீக்குடைய நாட்கள்ங்கிறது இது எந்த நாள் அப்படின்னு சொன்னா, அதாவது ஹஜ்ஜி பெருநாள், ஈதுல் அல்ஹா பெருநாள் தினம். அந்த பெருநாள் தினத்தை தொடர்ந்து வரக்கூடிய மூன்று நாட்கள், அந்த மூன்று நாட்களுமே குர்பானி கொடுக்கக்கூடிய நாட்கள். மேல் சொன்ன ஹதீஸ்ல உங்களுடைய குர்பானியை சாப்பிட்றதுக்காக வேண்டி நீங்க நோன்பை விட்டுடுங்க அப்படின்னு சொல்லி வந்ததா இல்லையா? அதனால குர்பானியினுடைய நாட்கள்ங்கிறது அந்த பெருநாளுடைய நாள் மட்டுமல்ல, அதை தொடர்ந்து வரக்கூடிய மூன்று நாட்கள் இருக்கிறத அதுவுமே குர்பானி கொடுக்கக்கூடிய நாட்கள், அந்த குர்பானியை சாப்பிட வேண்டிய நாட்கள். ஆதலால் அந்த நாள்லையும் நோன்பு நோற்பது தடை. அது சம்பந்தமாகவும் ஹதீஸ் வந்திருக்கிறது. வாருங்கள், அந்த விஷயத்தை நாம பார்ப்போம். நோன்பு தடை செய்யப்பட்ட நாட்கள்ல இரண்டாவது எந்த நாள் என்று கேட்டால், அன் நஹ்யு அன் சௌமி ஐயாமு தஷ்ரீக், ஐயாமு தஷ்ரீக் உடைய நாளில் நோன்பு நோற்பது தடை. லா யஜூசு சியாமுல் ஐயாமி சலாசதி, மூன்று நாட்கள் நோன்பு நோற்பது கூடாது. அல்லத்தி எப்படிப்பட்ட மூன்று நாட்கள்? தலி ஈதல் நஹரி, குர்பானினுடைய நாளை அடுத்து வரக்கூடிய, அதாவது நகருடைய பெருநாள். ஈதுனா பெருநாள், நகர்னா அறுக்கிறது, குர்பானி கொடுக்கிறது. குர்பானி கொடுக்கக்கூடிய பெருநாளை அடுத்து வரக்கூடிய மூன்று நாட்களுமே நோன்பு நோற்பது கூடாது. காரணம் என்ன? லிமா ரவாஹு அபு ஹுரைரா, அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிற ஹதீஸ் இருக்கிற காரணத்தினால். அவங்க அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் என்ன? அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நிச்சயமாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பஹஸ அனுப்பினார்கள் அப்துல்லாஹ் இப்னு ஹுதாஃபா, அப்துல்லாஹ் இப்னு ஹுதாஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அனுப்பினார்கள். யதூஃபு ஃபி மினா, மினாவில சுத்தி பார்ப்பதற்காக வேண்டி அவர்கள் அனுப்பினார்கள். அலா தசூமு ஹாதிஹில் ஐயாம் ஃபஇன்னஹா ஐயாமு அக்லிம் வ ஷுருபின் வ திக்ரில்லாஹி அஸ்ஸவஜல்.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்துல்லாஹ் இப்னு ஹுதாஃபா அவர்களை அனுப்பி வைத்தார்கள். யதூஃபு யதூஃபு ஃபி மினா, மினாவில் தவாஃப் செய்வதற்காக வேண்டி அனுப்பினார்கள். அல்லா தசூமு ஹாதிஹில் ஐயாம், இந்த நாட்களின் நோன்பு நோற்காமல் இருக்க வேண்டும். ஃபஇன்னஹா, ஏனென்றால் இந்த நாட்கள் எல்லாம் ஐயாமு அக்லிம் வஷுருபின், அல்லாஹ் அதாவது சாப்பிடுவதற்கான நாட்களாகும் இந்த நாட்கள், வஷுருபின் குடிப்பதற்கான நாட்களாகும். வதிக்ரில்லாஹி அஸ்ஸ வஜல்ல, அல்லாஹுவை திக்ரு செய்வதற்காக உள்ள நாளாகும். அஸ்ஸ வஜல்ல என்பதைத்தான் இப்படி எழுதியிருக்கிறார்கள். அல்லாஹுவை பெருமைப்படுத்தக்கூடிய வார்த்தை. அஸ்ஸ கண்ணியமிக்கவன், அஸ்ஸ மிகைத்தவன், வஜல்ல கண்ணியமிக்கவன், கண்ணியமாகிவிட்டான். அஸ்ஸ ஜல்ல இந்த ரெண்டுமே மாலியான ஃபெயில். சரி, இப்பொழுது பாருங்க, மினாவுல தவாப் செய்யறதற்காக வேண்டி அப்துல்லா இப்னு ஹுதாஃபாவை அனுப்புறாங்க. அனுப்பும் பொழுது இந்த நாட்கள்ல நோன்பு நோக்க கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த நாளுடைய நிலை என்ன அப்படின்னு கேட்டா, சாப்பிட்றதுக்கு குடிக்கணும், அல்லாஹ்வை திக்ரு செய்யணும். இந்த மூணு தான் இந்த காரியத்துல இந்த நாட்கள்ல செய்ய வேண்டியது. இந்த நாட்கள்ல நோன்பு, மினாவுடைய அந்த நாட்கள்ல நோன்பு நோற்கக்கூடாது அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. அப்போ ஹாஜிகளை பொறுத்தளவிற்கு மினாவில தங்கி இருக்கக்கூடிய நாட்கள் உண்டு. அந்த நாட்கள்ல தவாஃப் செய்வதற்காக வேண்டி போவாங்க. அந்த நாட்கள்ல அவர்கள் நோன்பு நோற்கக்கூடாது. அவங்க நல்லா சாப்பிடணும், அல்லாஹ்வை திக்ரு செய்யணும், இபாதத் செய்யணும். இதுதான் ரவாஹு அஹமது. இந்த ஹதீஸா அஹமது பின் ஹம்பல் அவங்க அறிவிக்கிறாங்க. பி இஸ்னாதின் ஜய்யிதின், நல்ல அறிவிப்பாளர் தொடர்பு கொண்டு தொடர்பு கொண்டு தான் இதை அறிவிக்கிறாங்க. முஸ்னத் அஹமதுல ரெண்டாம் பாகத்துல ஐநூத்தி மூணாவது பக்கத்திலையும் ஐநூத்தி முப்பத்தஞ்சாவது பக்கத்திலையும் இந்த ஹதீஸ் இடம்பெற்றிருக்கிறது. அடுத்து இன்னொரு ஹதீஸை பாருங்க. இந்த மினாவுடைய நாட்கள் அப்படிங்கிறது ஐயாமு தஷ்ரீக்குடைய நாட்கள், பெருநாளை தொடர்ந்து வரக்கூடிய மூன்று நாட்கள். அதனாலதான் இந்த மெயினா இதை கவனிக்கணும். யதூபு ஃபி மினா அப்படின்னு சொன்னா மினாவுடைய நாள் அப்படின்னா எது அப்படின்னு கேட்டா, ஹாஜிகள் பெருநாளைக்கு பிறகு மூன்று நாட்கள், அதுல மினாவில் அவங்க அந்த மூன்று நாட்கள்ல தங்கி இருப்பாங்க. ஹஜ்ஜினுடைய அமல்கள் என்கிறது தொடர்ந்து நடைபெறக்கூடியது. அதுல மினாவில் தங்குவதும் ஒன்று. அந்த மினாவில் தங்கி இருக்கக்கூடிய அந்த நேரத்துல அவங்க வந்து நோன்பு நோற்கக்கூடாது. அதைத்தான் இந்த ஹதீஸ் நமக்கு அறிவிக்குது.
வரவத் தபரானி, இமாம் தபரானி அவங்க அறிவிக்கிறாங்க, ஃபில் அவுசத், முஅஜமுல் அவுசத்துங்கிற தங்களுடைய நூல்ல, அனிபினி அப்பாஸ், இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்களை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸ், அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருசல அனுப்பினார்கள், சாயிஹன் யஸீஹு, சப்தமிட்டு அறிவிப்பு செய்யக்கூடிய ஒரு அறிவிப்பாளரை நபி அவங்க அனுப்பினார்கள். அல்லா தசூமு, நீங்கள் நோன்பு நோற்காமல் இருக்க வேண்டும், ஹாதிகில் ஐயாமி, இந்த நாட்களில். இந்த நாட்கள் என்று சொன்னால் முதல்ல நம்ம சொன்னோமா இல்லையா, பெருநாளை தொடர்ந்து வரக்கூடிய மூன்று நாட்கள் ஐயாமு தஷ்ரீக்குடைய நாட்கள். இந்த நாட்கள்ல நோன்பு நோற்கக்கூடாது. ஃபஇன்னஹா அகுலு ஐயாமி வஷுருபின் வ பிஹாலின், இந்த நாட்கள் எல்லாம் சாப்பிடுவதற்கான நாட்கள். ஃபஇன்னஹா நிச்சயமாக இந்த நாட்கள் ஐயாமு அக்களின் சாப்பிட சாப்பிடுவதற்கான நாட்களாகும், வஷுருபின் குடிப்பதற்கான நாட்களாகும், ஓ பிஹாலின் மனைவியோடு இருக்கக்கூடிய நாட்களாகும். அதாவது ஹஜ்ஜு செய்யக்கூடியவங்களும் இந்த நாட்கள்ல நோன்பு நோக்கக்கூடாது. அது மாதிரி பொதுவான மனிதர்களும் இந்த நாட்கள்ல நோன்பு நோற்கக்கூடாது அப்படிங்கிறது தான் இந்த தபரானில வரக்கூடிய இந்த ஹதீஸ் அறிவிக்கிறது. தபரானியில முஅஜமுல் அவுசத்துல ஏழாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாவது ஹதீஸா இந்த ஹதீஸ் இடம்பெற்றிருக்கிறது. வாஜாச அஸ்ஹாபு ஷாஃபி, ஷாஃபி ரஹமத்துல்லாஹி அலைஹியுடைய தோழர்கள் அனுமதித்திருக்கிறார்கள். சியாம ஐயாமி தஷ்ரீக், ஐயாமு தஷ்ரீக்குடைய நோன்பை ஷாஃபி இமாம் அவர்களுடைய தோழர்கள் அனுமதித்திருக்கிறாங்க. ஃபீமா லஹு சபபுன், அதற்கு ஒரு காரணம் இருக்கிற காரணத்தினால். இவ்வளவு அள இந்த அளவிற்கு ஹதீஸ்ல தடை இருக்கும்போது அவங்க அனுமதித்திருக்கிறாங்கன்னா அதற்கு ஏதாவது காரணம் இருக்கும் அல்லவா? அந்த காரணம் என்ன அப்படின்னு கேட்டா மின் நதிரின், நதிர் என்கிற காரணம், அவு கஃபாரத்தின் அல்லது கஃபாரா என்கிற காரணம், அவு கலா அல்லது கலா என்கிற காரணம். ஒரு மனிதர் நேர்ச்சை செய்திருந்தால் அந்த நேர்ச்சையை அவர் நிறைவேற்றலாம். அந்த நே நேர்ச்சையினுடைய நதிர்னுடைய நோன்பாக இருந்தால் ஐயாமுடைய தஷ்ரீக்குடைய நாள நோக்கலாம். அல்லது கஃபாராவுக்கான நோன்பாக இருந்தால் அதை அதியாமு தஷ்ரீக்குடைய நோ நோன்புகள்ல நாட்கள்ல நோற்று கொள்ளலாம். இந்த நதிரு கஃபாரா இதனுடைய விளக்கங்கள் எல்லாம் பின்னால இன்ஷா அல்லாஹ் வரும். அவு அல்லது கலா, அல்லது கலாவுடைய நோன்பாக இருந்தாலும் அந்த நோன்பை அவர் நோற்றுக்கொள்ளலாம், ஐயாமு தஷ்ரீக்குடைய நாட்கள்ல நோற்றுக்கொள்ளலாம். அம்மா மாலா சபபுன் லஹு, எதற்கு சபப் இல்லையோ காரணம் இல்லையோ, அதாவது இவங்க இப்படி ஐயாமு தஷ்ரீக்குடைய நாட்கள்ல நோன்பு நோற்கலாம்ங்கிறத அறிவிப்பு செய்யறாங்க. அறிவிப்பு செய்யலாம் என்பதற்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டா, எந்த நோன்புக்கு காரணம் இருக்கிறதோ, அதாவது நோன்பு நோற்றாக வேண்டும், அவர் மீது அது கடமையாக இருக்கிறது, நதிரு, கஃபாரா, கலா, இது மாதிரி காரணம் உள்ள நோன்பாக இருந்தால் அந்த நோன்பை ஐயாமு தஷ்ரீக்குடைய நாட்கள்ல நோற்று கொள்ளலாம் என்று ஷாஃபி மதுஹபனுடைய, அதாவது ஷாஃபி இமாமுடைய தோழர்கள் அனுமதி வழங்குறாங்க. அதே நேரத்துல காரணம் இல்லாத நோன்பாக இருக்கிறது என்றால் ஃபலா யஜூசு ஃபீஹிமாம், இந்த ஐயாமு தஷ்ரீக்குடைய நாள்ல, இந்த ஹாவுடைய அமீர் ஐயாமு தஷ்ரீக்குடைய நாட்கள்ல நோன்பு நோற்பது அவருக்கு அனுமதி இல்லை, யாருக்குமே அனுமதி இல்லை. நான் நஃபிலான நோன்பு நோற்கிறேன், சுன்னத்தான நோன்பு நோற்கிறேன், அப்படி நோற்றுக் கொள்வதற்கு அனுமதி இல்லை. ஃபலா யஜூசு ஃபீஹா, எதுல ஐயாமு தஷ்ரீக்குடைய நாட்கள்ல இது மாதிரி காரணமே இல்லாத நோட்களை எல்லாம் நோன்பு நோற்பதற்கு அனுமதி இல்லை. பிலா கிலாஃபின், சந்தேகம் இல்லாமல், எந்த சந்தேகம் இல்லை, காரணம் இல்லாத நோட்களை நோன்புகளை அவர்கள் நோற்கக்கூடாது. வஜஹலு, ஷாஃபி இமாமுடைய தோழர்கள் ஆக்கியிருக்கிறார்கள் ஹாதா இதனை நலீர சலாத்தி, தொழுகைக்கு நிகராக ஆக்கியிருக்கிறார்கள். அல்லத்தி எப்படிப்பட்ட தொழுகை, லஹா அந்த தொழுகைக்கு இருக்கும் சபபுன் காரணம் இருக்கும், காரணம் இருக்கக்கூடிய தொழுகைய ஃபில் அவுகாத்தில் மன்ஹா தடுக்கப்பட்ட நேரங்கள், அனி சலாத்தி ஃபீஹா அந்த நேரத்துல தடுக்கப்பட்ட நேரத்துல தொழுவதை நிகராக அவர்கள் இதனை ஆக்குகிறார்கள். அதாவது நோன்புல தடுக்கப்பட்ட நேரங்கள் என்று சில நேரங்கள் இருக்கிறது, சில நோன்புல தடுக்கப்பட்ட நாட்கள் என்று இருக்கிறது, அந்த நாட்களை நோன்பு நோற்கக்கூடாது. ஆனாலும் கூட காரணம் உள்ள நோன்பை நோற்கலாம் அப்படின்னு சொன்னாங்கல்ல, இது எப்படி அப்படின்னு கேட்டா, தொழுகையினுடைய விஷயத்துல தடுக்கப்பட்ட நேரங்கள் என்று இருக்கிறது, அந்த நேரத்துல தொழுகிறது கூடாது. ஆனால் காரணம் உள்ள தொழுகைகளாக இருந்தால் தடுக்கப்பட்ட அந்த நேரத்துல தொழுது கொள்வது கூடும். அதை மாதிரி தான் தொழுகை, அந்த தொழுகையை மாதிரி தான் நோன்பையும் இவர்கள் ஆக்குகிறார்கள். தடுக்கப்பட்ட நேரமாக இருந்தாலும் கூட காரணமுள்ள நோன்பு என்கிற பட்சத்தில் நோற்று கொள்ளலாம். அல்ஹம்துலில்லா, இன்றைய பாடம் நிறைவாகிவிட்டது. தடுக்கப்பட்ட நாட்களினுடைய தொடர்ல மேலும் சில நாட்கள் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அதனை நாம் அடுத்த பாடத்திலே பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்.